வணக்கம். Anganvadi பணியாளர் மற்றும் சமையல் உதவியாளருக்கான வேலைவாய்ப்புக்கான நேர்காணல் அழைப்பு கடிதம் வந்து ஒவ்வொருத்தருக்கா அனுப்பிச்சிட்ருக்காங்க. லெட்டர் எங்கேருந்து வருதுன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பிடிஓ ஆஃபீஸ்லேருந்து தான் வருது. ஸோ உங்கள் யூனியனுக்கான பிடிஓ ஆஃபீஸ்லேருந்து தான் அந்த லெட்டர் வந்து உங்களுக்கு அனுப்புகிறாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணவங்களுக்கு நீ அடுத்தடுத்து மெசேஜோ அல்லது லெட்டரோ வந்து வரும். கவனமாக வந்து பார்த்துக்கங்க. லெட்டரே வந்தாலும் போஸ்ட்மேன் வந்து ஃபோன் பண்ணி தான் கொடுக்குறாங்க தபால். ஏன்னா இது முக்கியமான தபால் அப்படிங்கிறதுனால ஃபோன் பண்ணி தான் கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மில் நம்பரை கரெக்டாக எழுதிருக்கீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை, உங்களுக்கு கண்டிப்பாக வந்து மெசேஜ் வந்துடும். அதே போல் செல்லை வந்து பாருங்கள். செல்லுலேயே பார்த்தீங்க அப்படின்னா இன்டர்வியூக்கான டேட்டு வந்து போட்டு உங்களுக்கு மெசேஜ் வந்து அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ அந்த மெசேஜ் வந்திருக்கா இல்லையா அப்படிங்கிறதையும் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஒரே மாவட்டத்தில் ஒரே நாளில் எல்லாருக்கும் இன்டர்வியூ வைக்கல, பிரித்து தான் வந்து வைக்கிறாங்க. அதாவது பணியாளருக்கு தனியாக, உதவியாளருக்கு தனியாக, ஏரியா வைஸ் அந்த மாதிரி வந்து பிரிச்சிருக்காங்க. ஸோ அவங்களுக்காக வந்துருச்சு எங்கள் மாவட்டத்தில், எனக்கு மட்டும் இன்னும் வரல அப்படின்னு நினைக்காதீங்க. இன்னும் வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக நேர்காணலுக்கான அழைப்பு கடிதம் வரும், நம்பிக்கையோடு இருங்க. அடுத்ததாக இன்டர்வியூக்கு என்னென்ன கொண்டு வரணும், எங்கே வரணும், டேட்டு, டைமு, பிளேஸு, என்னென்ன certificates கொண்டு வரணும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே அந்த அழைப்பு கடிதத்தில் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போது அந்த அழைப்பு கடிதத்தில் என்னென்ன கேட்டிருக்காங்க, கொண்டு வர சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணும்போது என்னென்ன certificates அட்டாச் பண்ணியிருந்தீங்களோ அது எல்லாமே ஒரிஜினல் கண்டிப்பாக வந்து கொண்டு போகணும்னு சொல்லியிருக்காங்க. மறந்துடாதீங்க, எல்லாமே ஒரிஜினல் தான் வந்து கொண்டு போகணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த இன்டர்வியூ லெட்டரில் என்னென்ன certificates கொண்டு வர சொல்லியிருக்காங்கங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், பள்ளி அல்லது கல்லூரி மாற்றுச் சான்றிதழ் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ கடைசி நம்ம என்ன படிச்சிருக்கோமோ அந்த படிப்புக்குரிய டிசி தான் வந்து நம்மள்கிட்ட இருக்கும். நான் வந்து இந்த வேலைக்கு வந்து 10ஆம் வகுப்பு தான் கல்வி தகுதி, இல்லை 12ஆம் வகுப்பு தான் கல்வி தகுதி, ஆனால் இந்த டிசி கொண்டு போகலாமா அப்படிங்கிறது பிரச்சனை கிடையாது. கடைசியாக என்ன டிசி இருக்கோ அதை வந்து நீங்கள் கொண்டு போகலாம். ஆனால் 10ஆம் மற்றும் 12ஆம் வகுப்புக்குரிய மார்க் ஷீட் வந்து கண்டிப்பாக வந்து கொண்டு போகணும். டிசி வந்து நீங்கள் ஸ்கூல் டிசி யூஸ் பண்ணிக்கலாம், காலேஜ் முடிச்சிருந்தீங்கன்னா அந்த டிசியை கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது வந்து பிரச்சனை கிடையாது. பட் ஆனால் மார்க் ஷீட் வந்து 10th and 12த்துக்குரியது கண்டிப்பாக வந்து கொண்டு போகணும். அடுத்ததாக கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வட்டாட்சியரால் வழங்கப்பட்டதுன்னு வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் கீழே கார்னரில் பார்த்தீங்கன்னா சைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா வட்டாட்சியர், அதாவது தாசில்தார் சைன் பண்ணியிருக்காரா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இப்போ நான் சொல்கிற எல்லாமே ஒரிஜினல் தான் கொண்டு போகணும். அடுத்ததாக ration card, Aadhaar card, voter ID, இந்த மூணில் வந்து ஏதாச்சும் ஒன்று கொண்டு போகலாம். ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா மூணுமே வந்து கொண்டு போங்க. ஸ்பாட்டில் வந்து என்ன கேட்குறாங்களோ அதை வந்து கொடுத்துருங்க. பட் மூணுமே நீங்கள் கையில் வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த அட்ரஸில் கரெக்டாக இருக்கீங்களோ அதுக்கான ப்ரூஃபை வந்து கொடுங்க. இந்த மூணில் எது வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். அடுத்ததாக ஆதரவற்ற பெண்ணாக இருக்கீங்க இல்லை விதவையாக இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்குரிய சர்டிஃபிகேட் கேட்குறாங்க. அடுத்து மாற்றுத்திறனாளியாக இருந்தால் அதுக்குரிய சர்டிஃபிகேட் கொண்டு போகணும். ஏன்னா இவங்களுக்கெல்லாம் முன்னுரிமை இருக்குது. ஸோ அதுக்கான ப்ரூஃப் கண்டிப்பாக சப்மிட் பண்ணணும். அடுத்ததாக மாற்றுத்திறனாளி குழந்தைகள் இருக்கக்கூடிய பெண்ணாக இருந்தாலும் சரி, இல்லை மாற்றுத்திறனாளியே இருக்கக்கூடிய கணவரோட மனைவியாக இருக்க பெண்ணாக இருந்தாலும் சரி, அதுக்குரிய சர்டிஃபிகேட் நீங்கள் அட்டாச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு முன்னுரிமை கிடைக்கும். அடுத்ததாக 2 பெண் குழந்தையுடைய பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா அதுக்குரிய சான்று வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து நீங்கள் விஏஓட்டையோ இல்லை வட்டாட்சியர் அலுவலகத்திலேருந்தோ அந்த சான்றிதழ் நீங்கள் வந்து வாங்கி சப்மிட் பண்ணணும்.
அடுத்ததாக உங்களுக்கு ரெண்டு பெண் குழந்தைகள் இருக்குது, பட் விடோவாகவும் இருக்கீங்க அப்படின்னா இந்த ரெண்டு முன்னுரிமைக்குரிய தகுதிக்கான சான்றிதழையும் நீங்கள் சப்மிட் பண்ணணும். அந்த சர்டிஃபிகேட் விஏஓ அல்லது தாசில்தார்கிட்ட வாங்கினதாக இருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது வட்டாட்சியர் மூலம் வழங்கப்பட்டதாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான் நீங்கள் கொண்டு போக வேண்டிய certificates. எல்லாமே ஒரிஜினல் வந்து கொண்டு போங்க. கடைசி பாயிண்ட் பாருங்கள், எல்லா சர்டிஃபிகேட்ஸும் ஒரிஜினல் கொண்டு வரவங்களுக்கு மட்டும்தான் நேர்காணலுக்கு நாங்கள் கூப்பிடுவோன்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதை கவனமாக வந்து பார்த்துக்கோங்க. ஸோ இன்டர்வியூ டேட்டுக்கு முன்னாடியே தேவையான documents லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லபடியாக இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணி போயிட்டு வந்துட்டு இன்டர்வியூ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.